Hello friends, welcome to Sukandan Jaya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தாமரை விதை கட்லெட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஹெல்த்துக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸும் இந்த தாமரை விதையில் இருக்குங்க. நம்மளுடைய ஸ்கின்னையும் ரொம்பவும் பளபளப்பாக வச்சுருக்கோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து கொண்ட கடலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிண்ண அளவுக்கு தண்ணியில் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த தாமரை விதைகளை பவுடர் பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் போட்டு லைட்டாக ஹீட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அது கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஆறுனதும் நல்லா பவுட்ரு மிக்சியில் போட்டு அரைக்கும் போது பவுடராக மாறும். பாருங்கள், இந்த மாதிரி ஆகும். இன்னும் கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுடரானதும் இது ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதே பேன்லேயே அந்த த கொண்டக்கடலையும் தண்ணியை வடிகட்டிட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதில் இந்த தாமரை விதையுடைய பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். இதை லோட்டஸ் சீட்ஸுன்னு சொல்லுவாங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். ரெண்டு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இஞ்சியை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் இதனோட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் நீங்கள் கடல மாவு கூட சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப தண்ணியாக எடுத்து நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போதும் பொழுது கொஞ்சம் கடல மாவு சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துருந்தாலும் தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் இதனோட சேர்த்துக்கலாம். இதுக்கு அந்த புளிப்பு சுவையை தர்றதுக்காக நம்ம சாட் மசாலா கூட இதில் சேர்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம ஃப்ரை பண்ணும்போது லைட்டாக தூவி விட்டால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றோட ஒன்று கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. அப்படி தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகிடுது அப்படின்னா கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் கடல மாவு கூட சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம கட்லெட் ஷேப்க்கு இதை உருட்டி எடுத்துக்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதை வந்து நம்ம ஜாஸ்தி ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறது கிடையாது. அதனால் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒவ்வொரு பீசஸாக சேர்க்க ஆரம்பிக்கலாம். எப்பயுமே பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேஸை ஸ்லோவில் வச்சுருங்க. இது வந்து கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சுது தாமரை விதைகள் பவுட்ரு ஆக்குனதுனால இந்த லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் செய்யும்போது சீக்கிரமாகவும் குக் ஆகிடும். பேக் சைட்லலாம் தீயாமல் வெளியில் மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.